அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ இருக்க யங் சில்ட்ரன் கிட்ட பெரியவங்களாகி நீங்கள் என்ன ஆவீங்க அப்படின்னு கேட்கும்போது பெரும்பான்மையானோரோட ஆன்சர் என்னவா இருக்குது அப்படின்னா கலெக்டர், போலீஸ், டாக்டர், டீச்சர் இந்த மாதிரி தான் சொல்கிறாங்களே தவிர என்ஜினியர் ஆவேன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப ரேராகவே இருக்குது. இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட பிளேஸில் போகும்போது தான் அந்த ப்ரொஃபஷ்னல்ஸோட சர்வீஸை சர்வீஸ் நமக்கு தேவைப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் டாக்டர், நர்ஸ் அவங்களோட ஹெல்ப் தேவைப்படுது. அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டு, ஸ்கூல், அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி பர்டிகுலர் பிளேஸ்க்கு போகும்போது தான் அந்த பர்சன்ஸோட சர்வீஸ் நமக்கு தேவைப்படும். ஆனால் என்ஜினியரிங் ஓட தேவை ரொம்ப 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 நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப அத்தியாவசிய சே தேவையாக சொல்லப்படுற உணவு, உடை, இருப்பிடம், இதுக்கான எல்லா தேவையும் பூர்த்தி செய்கிறது என்ஜினியரிங் தான். அக்ரிகல்ச்சராக இருக்கலாம், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், நம்மளோட க கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே இன்ஜினியரிங் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஃபோன், எப்போவுமே நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கையில் வச்சுருக்க ஃபோனில் உள்ள ஒவ்வொரு ஆப்புமே நமக்கு யூஸ் ஆகிற எல்லாமே ஒரு என் என்ஜினியர்ஸோட கான்ட்ரிபியூஷன் தான். காலையில் எழுந்திரிச்சி ஓட்டுற சைக்கிள்லேருந்து நைட் படுக்கிற பெட் வரைக்கும் எல்லாத்துலேயும் இன்ஜினியரிங் இருக்குது. ஆனால் மக்கள் இன்ஜினியரிங்கை பற்றி ரொம்ப அண்டர் ரேட்டடாக திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு தான் தோணுது. ஸோ இன்ஜினியரிங்கிறது மற்ற எந்த கோர்ஸ்லேருந்தும் கொஞ்சமும் குறைஞ்சது இல்லை. நிறைய மித்லாம் இருக்குது, இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படிலாம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய தப்பான ஒரு கண்ணோட்டம் தான் நான் நினைக்கிறேன். அதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணாமல் இருந்துடக்கூடாது. நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், கண்டிப்பாக எனக்கு இன்ஜினியரிங் படிக்கணும், அது எனக்கு நல்லா வரும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் ரொம்ப நல்லா வருமோ, எதை எஃபர்ட்லெஸ்ஸாக படிப்பீங்களோ அந்த சப்ஜெக்ட் ஓரியன்டான இன்ஜினியரிங் கோர்சஸ் எடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு பயாலஜி பிடிக்கும்னா agricultural engineering, biotechnology, bio electrochemical engineering, இந்த மாதிரி பயோ ரிலேட்டட் இன்ஜினியரிங் எடுத்து படிக்கலாம். இது மாதிரி தான் ப பயாலஜி ஒன்று, அது மட்டும் இல்லாமல் கெமிஸ்ட்ரி ஓரியன்ட்னா அதுக்கு ரிலேட்டடான இன்ஜினியரிங், அந்த மாதிரி எடுத்து படிங்க. கண்டிப்பாக அதில் ரொம்ப பெரிய சாதனை சாதிக்க உங்களுக்காக வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. நம்ம நாட்டில் நம்ம பெரிய ப்ரொஃபஷ்னலாக யோசிக்கிற எத்தனையோ உயர் பதவிகளில் இருக்கவங்களுக்கு கூட அதிகபட்சமாக மாதம் ஒரு ஒரு லட்சம் சம்பாதிப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்ஜினியரிங்கில் நம்ம இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியே கேம்பஸில் செலக்ட் ஆகுறதே minimum twenty lakh per annum, வருடம் வந்து இருபது லட்சம் அளவுக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு செலக்ட் ஆகி போகிறாங்க. இப்போ இதை விட என்ன வேணும்? அது மட்டும் இல்லாமல் மற்ற கோர்சஸ்லாம் பிஜி படித்தா தான் அதுக்கு வேல்யூவாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எம்பி எம்பிபிஎஸ் படிக்கிறது கூட, டாக்டர் ஆகிறது கூட வெறும் எம்பிபிஎஸ் படிச்சிருந்தா வேல்யூ கிடையாது. அதுக்கு மேலே எம்டி படித்தா மட்டும்தான் அவங்க நெக்ஸ்ட்டு ஏர்ன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆனால் இன்ஜினியரிங்கில் அப்படி இல்லை. நல்லா படித்தா கண்டிப்பாக படித்து முடிக்கும் போதே கையில் வேலை இருக்குது. இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும், கவர்மெண்ட் ஜாபை பொறுத்த வரைக்கும் இஸ்ரோ, பெல், செயில், கெயில் இந்த மாதிரி எவ்வளோ பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே, கவர்மெண்ட்டு நடத்துகிற இந்த கம்பெனிஸ் எல்லாமே வேலைவாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரயில்வே டிபார்ட்மெண்ட், அப்புறம் Engineering Service Commission exam அந்த மாதிரி எல்லாமே நடத்துகிறாங்க இந்தியா லெவலில். தமிழ்நாடு அளவில் டான்ஜெட்கோ ஏஇயாக வேலை செய்யலாம், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் டான்ஜெட்கோவில் வே ஒர்க் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ யூனிகார்ன் கம்பெனிஸ் கூட இன்ஜினியர்ஸாக ஹையர் பண்ணுறாங்க. அவங்க பல லட்சம் லட்சக்கணக்கில் ம மந்த்லி சேலரி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. டிவிஎஸ், சீமன்ஸ், போஸ்க் இந்த மாதிரி எவ்வளோ யூனிகார்ன் கம்பெனிஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது ஒரு டூ த்ரீ கம்பெனிஸ். ஆனால் இயர்லி ஒரு ஹண்ட்ரட் மில்லியன்ஸ்க்கு மேலே ஓப்பன் அப் இருக்குது. இந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் இன்னும் எவ்வளவோ ஓன் பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாஸ் வரும். ஏன்னா இன்ஜினியரிங்னாலே இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் தான் இல்லையா? ஸோ கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணக்கூட என்ஜினீயரிங் தாட்ஸ் வந்து இன்ஜினியரிங் ஸ்டடீஸ் ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ இன்னமும் நம்ம வந்து இன்ஜினியரிங்னா ஒன்றும் இல்லை அந்த மாதிரி மற்றவங்க சொல்கிறத அப்படியே நம்ம கடத்த வேண்டாம். எது உண்மையோ அதை நம்ம திங்க் பண்ணி செயல்படுவோம். ஸோ இன்னும் கூட சில நாட்கள், இன்னும் six June six T N E A apply பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். இப்போவே அப்ளை பண்ணுங்கள். All the best.